அதான் ஃபோட்டோகிராஃபர் அத்தனை ஃபோட்டோ எடுத்தார்ல, அது பத்தாதா உனக்கு?
அண்ணே, அதெல்லாம் அவங்க என்னைக்கு கொடுப்பாங்கன்னே தெரியாது. வாங்க, என் போன்ல நம்ம எடுத்துக்கலாம், இதுவே நல்லா இருக்கும்.
தாத்தா, நீங்க என்ன அமைதியா இருக்கீங்க?
மனசு சந்தோஷத்துல நிறைஞ்சிருக்குமா. சந்தோஷத்துல வார்த்தையே வரல.
ஏதாவது சொல்லுங்க.
இல்லைம்மா, போன வாரம் பார்க்கில் நம்ம பக்கத்து தெரு சுந்தரேசனை பார்த்தேன். அவனுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம போச்சான். பாவம் பசங்கள்லாம் வெளியூர்ல இருக்காங்க, அவங்களால பார்க்க வர முடியல இவனை. சுந்தரேசனுக்கு மட்டும் இல்லைம்மா, என் வயசுக்காரங்க பாதி பேத்துக்கு இன்னைக்கு இதுதான் நிலைமை. ஆனா என்ன பார், எண்பதாவது வயசு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் என்னை சுத்தி இருக்கிறீங்க. இந்த வயசுலயும் என்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களம்மா. இதுக்கு மேல எனக்கு என்னம்மா சந்தோஷம் வேணும்?